எல்லா முருக பக்தர்கள் கண்எட்டும் அளவு வரைக்கும் இங்க வெறும் பக்தி பக்தி முருக பக்தி தான், வேற எந்த விதமான ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இல்ல. கண்ணதாசன் அழகா சொன்னாரு, உள்ளம் முருகுதையா உன்னடி காண்கையிலே. அந்த அரிய காண்பதற்காக தான் எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. கந்த சஷ்டி கவசத்தை நாங்க படிக்க போறோம். எல்லார் மனசுலயும் ஒரே ஒண்ணுதான், அந்த முருகன். எந்த முருகன் வந்து கார்த்திகேயனாக இளைய மகனாக சவுத்துலயும் பெரிய மகனாக நார்த்லயும் இருக்கிற அந்த முருகனை நம்பிதான் எல்லாரும் அங்க வந்துட்டு ஒரே ஒரு வாய்து, ஒரே ஒரு சொல் தான், வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் என்கிற ஒரு முழக்கம் இருக்கு. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று சொல்கின்ற அழகுக்கும் போருக்கும் சிறந்திருக்கிற முருகனை வணங்கி துதிக்கும் நாள் இது. எங்க வாழ்நாளில மறக்க முடியாத ஒரு நாள்னா அது இன்று 22வது ஜூன் 2025.
இங்க வந்து கும்பமேளாவில வந்து பாத்திருப்பீங்க, மக்கள் வந்து திரண்டு இருப்பாங்க. மதுரையில ஒரு ஆன்மீக பூமியாக இங்க நம்ம பாக்குறோம். கந்த சஷ்டி கவசத்தை வந்து அத்தனை மக்களும் 5 லட்சம் மக்களும் வந்து பாட போறாங்க அப்படிங்கும் பொழுது வந்து அதை நினைக்கும் பொழுது எப்படி இருக்கீங்க?
ரொம்ப மனசு பெருமிதமா இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மதுரையில 5 லட்சம் பேர் சேர்றது கும்பமேள வந்து 5 கோடி பேர் சேர்றது மாதிரி. ஏன்னா அப்பேற்பட்ட சூழ்நிலை, அதை பத்தி நம்ம இப்ப பேச தேவையில்லை. இந்த சூழ்நிலையிலும் தெய்வங்கிறது ஒண்ணு இருக்கு, அது முருகனோட வடிவில இருக்குன்னு மக்களுடைய பிரதிபலிப்பு நம்ம கண்கூட பார்க்கின்றோம். வாழ்க நமது சனாதானம், வாழ்க முருகதவம்.
முருக பக்தர்கள் மாநாடு பார்க்கும் பொழுது வந்து மக்கள் எல்லாமே வந்து திருவிழா காலம் போல வந்து மதுரை வந்து இருக்கு அப்படின்னு வந்து எல்லாருமே நினைக்கிறாங்க. அறுபடை முருகனும் வந்து ஒரே இடத்துல இருக்கு. இந்த அறுபடை முருகனை வந்து பார்க்கும் பொழுது, ஏன்னா எல்லா விஐபிகளுமே வந்து முருகனை பார்க்க ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து மலை ஏறி இறங்கணும். ஆனா இங்க ஒரே இடத்துல அனைத்து அறுபடையுமே இருக்கு அப்படிங்கும் பொழுது வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
நீங்க நார்த்ல வந்து சார் தாம்னு சொல்லுவாங்க, யமுனோத்ரி, கங்கோத்ரி, பத்ரிநாத், கேதார்நாத். அதே போல இப்ப நம்ம 6 அறுபடை வீடையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து வைக்கிறது ஒரு மகத்தான, ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மேம்படுத்தப்பட்ட ஒரு மூவ். சோ மக்கள் எல்லாரும் இங்கேயே திருத்தணி பாக்குறாங்க, இங்கேயே திருப்பரங்குன்றம் பாக்குறாங்க, இங்கேயே பழனி பாக்குறாங்க. சோ ஒரே இடத்துல ஆறையும் பாக்குறது ரொம்ப ஒரு ஸ்பெஷல் மூவ். ரொம்ப யார் இதை நினைச்சாங்களோ இந்து முன்னணி வாழ்க இதை பத்தி நினைச்சதுக்கு. அது மட்டும் இன்னொரு கடைசி விஷயம் நான் சொல்ல வரேங்க. ரொம்ப சூடா இருக்கு, வேர்க்குது. இது வந்து கொடைக்கானல் மாதிரியோ ஏற்காடு மாதிரியோ இல்ல. அப்படி இருந்தும் இந்த சூழலையும் இந்த வேர்வையிலையும் இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கன்னா அது முருக பக்தி தமிழ்நாடுல வந்து அவ்வளவு வந்து வேரூன்றி இருக்குங்கிறதுக்கு இதோட ஒரு பெரிய ஆதாரம் வேற எங்கேயுமே கிடைக்காது.